வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல இப்போ ரொம்ப மோசமான சூழ்நிலை போயிட்டு இருக்கு. என்னன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரியம்மாவை ஒரு டாட்டோ சுமாக்காரன் அடிச்சு தூக்கிட்டான். ஆமாங்க, என்னடா சொல்ற, டாட்டோ சுமாவா பொலிரோவா எதையோ ஒண்ணுங்க, வண்டிக்காரன் ஃபோர் வீலர்காரன் அடிச்சு தூக்கிட்டான். இன்னொரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரியோட முகம் தெரிஞ்சு நம்ம மல்லி ராஜேஸ்வரி, அடியே என் புருஷனே உள்ள வைக்கிறது தான் நீ பிளான் பண்ற, இத்தனை நீ நல்லவ நல்லவ என் மேலதான் கோவத்துல இருக்குன்னு நினைச்ச, சொத்துக்காக தான் நீ இவ்வளவு பண்றியா, இதுக்கு மேல நான் சும்மா விட மாட்டேன், இனிமேதான் நீ மல்லியோட ஆட்டத்தை ஆரம்பி ஆரம்பிக்க போது நீ பார்க்க போறடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி ஆவேசமா ராஜேஸ்வரி கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொல்ல போறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி பேசலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி வழக்கம் போல தாங்க ரூம்ல இருக்கிறப்போ அவங்க பேசுனதெல்லாம் கேட்டாங்க. அதுக்கப்புறம் நேரா போயிட்டு, ஏண்டி ராஜேஸ்வரி உன்னெல்லாம் நல்லவன் நினைச்ச தம்பின்னு கூட பார்க்காம இப்படி உள்ள வைக்கிறேன்னு நினைக்கிறே, சொத்துக்காக இப்படி அலையிறே, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படி இப்படி சொல்லிட்டு கழுத்தை பிடிக்கிறாங்க. உடனே நம்மளோட ராஜேஸ்வரியா, நீ என்னடி அஞ்சு பைசாவுக்கு வழி இல்லாத துப்பு கிட்ட பிச்சைக்காரி, நீ எல்லாம் என்ன பேசுறியா அப்படி அவ்வளவு கேவலமா பேசுறாங்க. இதை கேட்ட உடனே மல்லிக்கு வந்துச்சுங்க, இத்தனைனா நீ உன் தம்பி மேல பாசமா இருக்க, என் மேலதான் கோவமா இருக்கன்னு தான் நான் இருந்தேன், ஆனா இப்ப தெரிஞ்சிச்சுல நீ சொத்துக்காக தான் நடிக்கிறேன்ட்டு, இனிமே நீ உயிரோட இருக்கிற கழுத்தை பிடிச்சி நெருக்கிறதுக்கு போறாங்க. ராஜேஸ்வரி அப்படியே பயத்துல கண்ணு விட்டு பிதுங்கி வெளியே வருது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கப்புறம் நம்ம மல்லி ராஜேஸ்வரி சொல்றாங்க, ராஜேஸ்வரி இனிமே தான் அந்த மல்லியோட ஆட்டம் ஆரம்பிக்கும் போது தூரம் நின்று வேடிக்கை பார், குறுக்க வந்த உன்னை காலி பண்ணக்கூடாது நான் தாங்கி மாட்டேன்னு டைலாக் எல்லாம் பேசிட்டு பூ மூட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வருது. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, விஜய் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றதுக்காக ஜெயிலுக்கு நேரா வேக வேகமா போறாங்க மல்லி. ஆனா அங்க இருக்கிற ஏட்டம்மா நம்ம மல்லியை உள்ள அலோ பண்ணல. ஏன்னா எல்லாத்துக்கும் காரணம் நம்ம ராஜேஸ்வரி. ஆமாங்க, ராஜேஸ்வரி ஏட்டம்மாவுக்கு ஆல்ரெடி ஏட்டு ஏட்டா கொடுத்து கரெக்ட் பண்ணி வச்சிட்டாங்க. ஸோ அதனால ஏட்டம்மா உள்ள விடலை. இதனால என்ன பண்றது, வழி இல்லாம மல்லி போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லே உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராஜேஸ்வரி அவளை அங்கிருந்து அனுப்பணும், இப்ப என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மாவை போட்டு தள்ளுவோம்னு சொல்லிட்டு வண்டி வச்சு அடிச்சு தூக்குறாங்க. ஆனா நம்ம பெரியம்மாவில தப்பு இருக்குங்க, நடு ரோட்ல எதுக்கு அவங்க போகணும்? இது ராஜேஸ்வரியோட முட்டாள்தனம் சதின்னு சொல்றதா இல்ல பெரியம்மாவோட முட்டாள்தனம்னு சொல்றதா நீங்களே சொல்லுங்க. அதனால வண்டிக்கார அடிச்சு நடு ரோட்ல கிடக்குறாங்க பெரியம்மா. இன்னொரு பக்கம் மல்லி இங்க உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல விஜய் வேற என் வாழ்க்கை இப்படியே போயிடுமா, நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்காரு. இதுக்கு நடுவுல வியூவர்ஸ் எல்லாரும் ஐயோ என்னாச்சு ஏதாச்சு, ஒரே மாங்காயை வச்சு இத்தனை வாரம் அரைச்சிட்டு போச்சுன்னு இவ்வளவு பெரிய ஆபத்தான விஷயத்த கொடுத்துட்டீங்களே. ஒரு பக்கம் மல்லி உண்மை தெரிஞ்சுக்கிட்டா, ஒரு பக்கம் விஜய் புலம்பிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் பெரியம்மா உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இதுல யாருக்காக மல்லி பாப்பா, விஜய் பாப்பாளா இல்ல பெரியம்மா பாப்பாளா வெண்பா குட்டியை பாப்பாளா, என்ன பண்ண போறாங்க எது பண்ண போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுறுசுறுப்பான விஷயத்தை வியூவர்ஸ் நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். உங்களுக்கான அந்த விறுவிறுப்பான சுவாரஸ்யத்தை குறைக்க கூடாதுன்னு அந்த வீடியோ அப்லோட் பண்றேன். ஸோ நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல் இப்போதைக்கு இப்படி தான் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் விஜய் வெளியே வருவாரா மாட்டா அப்படின்ற ஒவ்வொரு விஷயம் நம்ம மல்லி கையில தான் இருக்கு. ஏன்னா நம்ம மல்லியோட இனி பிளான் தான் நாங்கள் இனிமே வேற ஒன்றும் பண்ண முடியாதுங்க. மல்லி நினைச்சால் மார்க்கம் உண்டு, இல்லைன்னா இல்லை அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் மல்லியை கா பெரியம்மாவை காப்பாற்ற புதுசாக அரவிந்த் உள்ள வருவாரா மாட்டாரா, நம்ம மல்லி போயிட்டு அரவிந்தை கூப்பிட்டு வர மாட்டாங்களா, இப்படி பல கேள்விகள் குழப்பத்தோட நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதுக்குள்ளே நம்ம பெரியம்மா ஆபத்து இல்லாமல் தப்பிச்சிருவாங்களா, இல்லை அடிபட்டு ஸ்பாட் அவுட் ஆகிடுவாங்களா, இல்லை நம்ம மல்லி அவங்கள காப்பாற்றிடுவாங்களா? இந்த மாதிரி கேள்விகள் வந்துட்டே இருக்குங்க. நான் என்ன அடுத்த டாபிக் போகலான்னு பார்த்தா என் பொண்டாட்டி வேற ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கா, அவகிட்ட நான் பேசணும். ஆனால் இந்த வீடியோவை என்னால் கட் பண்ணவும் முடியாது. காரணம், கட் பண்ணிட்டா அடுத்த வீடியோ பேசி நான் மெர்ஜி பண்ணணும், உங்களுக்கு என்னால் டைமுக்கு வீடியோ போடவும் முடியாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன். இதுக்கப்புறம் மல்லி சீரியலில் வேறு என்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.